Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறது ஆல்ரெடி நீங்கள் இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சாரி, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்ட்ரோவில் வந்து முதல்ல சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்குங்க. அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று தமிழ் மாதம் வந்து மார்கழியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து திங்கக்கிழமை. அப்படி என்ன பயங்கரமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. இந்த அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மார்கழி அமாவாசை சுழற்றி அடிக்கிற மாதிரி பயங்கரமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்க போகுது. அமாவாசை விடவே விடாது, கருப்பு மாதிரி உங்களுக்கு துரத்தும். இந்த அமாவாசை ஆட்டம் டிசம்பர் முப்பதுக்கு மேலே உங்களுக்கு ஆரம்பமாக போகுது. டிசம்பர் முப்பதுலேருந்து புது வருடத்தில் கொஞ்ச நாளைக்கு அமாவாசை ஆட்டம் இருக்க போகுது. அந்த அமாவாசை ஆட்டம் எப்படி இருக்கும், அதை சமாளிக்கிறதுக்கு எப்படி நடந்துக்கணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்க போதும். ஃபஸ்ட்டு அமாவாசையுடைய சிறப்பை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மார்கழி அமாவாசைக்கான சிறப்பும் இந்த அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வின அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாங்க. அதனால் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்தால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். அதே போல் அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாட முடியவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இந்த நாளில் இருக்கணும். அதுதான் இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம். அப்புறம் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசி பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே உரிய நாள் அமாவாசை மட்டும்தான். மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்குது. மார்கழி அமாவாசை நாளில் அப்படி என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதே போல் இந்த மார்கழி அமாவாசைங்கிறது சாதாரண அமாவாசை கிடையாது. பக்தி செய்வதற்கு மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி சிறப்புக்குரியது. அப்படி அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் ஒரு கூடுதல் சிறப்பு வந்து பெறுகிறது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா தனி சிறப்பு இருக்குது. அதுலேயும் இந்த ஆண்டுடைய கடைசி அமாவாசை சோமவதி அமாவாசையாக வருவது ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு கூட தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யணும். அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் உங்களுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷமானது நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். மார்கழி அமாவாசை நாளில் இன்னும் ஸ்பெஷலாக அனுமன் அவதார தினம் என்கிறதுனால இந்த நாளில் தான தர்மம் செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்களும் நீங்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு இருக்கா? அப்போ மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லை சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இதை செய்தாவே சந்திரனால் ஏற்பட்ட தொல்லை நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் தனுசு ராசிக்காரங்க என்னென்ன விஷயங்களை செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன விஷயங்கள் செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் நீங்கள் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினால் கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக ஏழை எளியவர்களுக்கு வழங்கணும். மெயினாக இந்த நாளில் இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு இந்த நாளில் உணவளிக்கணும். அவங்களுக்கு உணவளிக்கும் போது முன்னோர்களை நினைத்து அன்னதானம் வந்து ஒரு நாலு பேருக்கு வயதானவர்களுக்கு கொடுக்கணும். இது ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த நாளில் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட கிரக தோஷங்கள் உங்களுக்கு விலகும். அப்புறம் இந்த நாளில் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணும். இது மேற்கொண்டிங்கன்னா செல்வ வளமானது பெருகும், தடைகளும் உங்களுக்கு விலகும். மெயினாக அனுமனை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கும். கண்டிப்பாக இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரங்க செய்யுங்க. அப்புறம் இந்த அமாவாசையில் நீங்கள் தவிர்க்க வேண்டியது சில விஷயங்கள் இருக்குது, அதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடு செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். அப்புறம் வீட்டுக்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் இந்த நாளில் வாங்குவதை நீங்கள் தவிர்க்கணும். துக்க காரியங்களை கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது அதையும் இந்த நாளில் மோஸ்ட்டாக நீங்கள் தவிர்க்கணும். முன்னோர்கள் உங்களுக்கான வீட்டுக்கு வரக்கூடிய நாளுங்கிறதுனால இந்த நாளில் வாசலில் கோலமிடக்கூடாது, சண்டையிடக்கூடாது, அமங்கலமான சொற்களை பேசக்கூடாது, கோவப்படக்கூடாது. இது எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்க்கணும். ஸோ இதெல்லாம் தான் தவிர்க்க வேண்டிய விஷயம்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கக்கூடிய பலனை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குருவை நாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பேசி உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ளணும் என்று உங்களுக்கு ஃபஸ்ட்டு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து உயர்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். இதனால் பேச்சில் வசீகரமும் நடையில் கம்பீரமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டிங்கன்னா மனம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தாவே உங்களுக்கு எல்லாமே வந்து சுபமாக அமையும். மொத்தத்தில் இந்த அமாவாசை உங்கள் கையில் தான் இருக்குது. வெற்றி கிடைக்கணுமா தோல்வியா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது ஃபஸ்ட்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் மற்றவர்களுடைய உதவியால் காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். அதுக்கப்புறம் பகைகளில் வெற்றி உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். பணவரவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தாராளமாக உங்களுக்கு இருக்குது. கையிருப்பு இதனால் கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள்லாம் நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் செய்யலாம். அந்த பயணங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு லாபம் உண்டாகும். ஸோ மூல நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அப்புறம் பூரோட நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து மனதில் தைரியமானது பிறக்கும். வாக்குவன்மையால் ஆதாயமானது ஈஸியாக உங்களால் அடைய முடியும். உயர்மட்ட பதவியில் இருக்கிறவங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பு உங்களுக்கு கூடும். உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சில மாற்றங்கள் வந்து இந்த அமாவாசையில் ஏற்பட போகுது. இது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அப்புறம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து தொழில் போட்டிகள் உங்களுக்கு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கூடும். மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள்லாம் விலகி மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
அவங்க ஆதரவு கொண்டு வெற்றி பெறுவது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். ஆக மொத்தம் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க இந்த அமாவாசைக்கு பிறகு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அமாவாசை பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக மகர ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.